கவனிப்பா, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இளம் பசுமை ஆர்வலர். இளம் பசுமை நம்மளாம் யாரு?
இளம் பசுமையா.
இப்போ நம்ம ஸ்கூல்ல இருக்கா இல்லையா? சிறப்பாக செயல்பட்டு இருக்கோமா இல்லையா? நிறைய மரங்கள் நட்டுருக்கோமா இல்லையா? நட்டுருக்கோம். இன்னைக்கு நம்ம எது எதுக்கு வந்திருக்கோம்னா, சார் பேர் வந்து முத்துகிருஷ்ணன். சார் பேர் என்னது? முத்துகிருஷ்ணன். சரியா? கேவிஎஸ் பாய்ஸ் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. சரிங்களா? அவங்க நமக்காக என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு பசுமையை பற்றி உங்களுக்கு பாடம் எடுக்க வந்திருக்காங்க. சரிங்களா? நான் ஒரு சார் கூட என்ன செய்கிறேன், சேர்ந்து வாரேன். இங்கே நமக்கு ஒன்று ஒன்றும் நம்ம பெருசாக ஒன்றும் இதில் பண்ணுறதில்ல. நம்ம விளைநிலங்களில் நம்ம பள்ளிக்கூடத்தை சுற்றி என்னென்ன இருக்குது அதை தான் நம்ம என்ன என்ன செய்ய போகிறோம், ஆய்வு பண்ண போகிறோம். நம்ம கிளாஸில் நிறையா பேசியிருப்போம்ல, நம்ம இப்போ எங்கே வரோம், அதை நம்ம படிக்க நேராக வந்து நெஞ்சிருக்கோம், படிக்க வந்திருக்கோம். சரிங்களா? இங்கே இந்த மண்ணுடைய தன்மை என்ன, இங்கே என்னென்ன மரங்கள் இருக்கிறது, என்னென்ன பறவைகள் இருக்கிறது, என்னென்ன பட்டர்ஃப்ளை இருக்கிறது, என்னென்ன தட்டான் இருக்கிறது. சரியா? இந்த மண் என்ன மண்? என்னது? கரிசல் மண். என்ன மண்ணு? கரிசல் மண். இந்த மண்ணில் இப்போ என்ன விளைவிச்சிருக்காங்க? பருத்தி போட்டிருக்காங்க. சரியா? பருத்தி போட்டு கடைசி என்ன ஆயிடுச்சு, எல்லாமே எடுத்துட்டு என்ன செஞ்சிட்டாங்க, உழவு அடிச்சு போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மண்ணுடைய முக்கியத்துவம் என்னன்னு தெரியுமாப்பா? மண்ணுடைய முக்கியத்துவம் என்ன? தாவரங்கள் வாழ்வதற்கு ஒரு இடம் தான் என்னது? இந்த மண்ணு. சரியா? இந்த கரிசல் மண்ணுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இது வந்து அதிகமாக என்ன செய்யும், நீரை வந்து என்ன செய்யும், உறிஞ்சி வச்சுக்கிறோம். பெரும்பாலும் இங்க ரொம்ப என்ன கிடையாது, கிணத்து பாசனம் கிடையாது. சரிங்களா? இப்போ எங்கிட்டலாம் போயாச்சுன்னா அந்த கொஞ்சம் மேற்க தொடர்ச்சி மலை ஒட்டி போயாச்சுன்னா நிறைய கிணத்து பாசனம் இருக்கும். இயற்கையினோட அமைப்பை பாருங்களேன். சரியா? இங்க ஏன் வந்து அதிகமாக வந்து வானம் பார்த்த பூமின்னு இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, இங்க ஏற்கனவே மண்ணில் வந்து அதிகமாக என்ன செய்யுது, மழை பெஞ்சா அதிகமாக நீரை வந்து செஞ்சுக்கிறோம், உறிஞ்சிக்கிறோம். சரிங்களா? அதனால என்னமோ இங்க வந்து என்னது விவசாயம் சிறப்பாக நடக்கிறது. வேற இங்க என்னென்னப்பா பயிர் பயிரிடுறோம்? வேற சரி, வேற இதெல்லாம் இருக்குல்ல. இப்ப பாரு, ஏ கவனி, டேய், இந்த மண்ணுல வேற என்னெல்லாம் இருக்கு பாரு. இந்த பூச்சி எல்லாம் இருக்கு பாரு. என்ன இருக்கு? சின்ன சின்ன வண்டு, சில சில பூச்சிகள்லாம் இருக்கு. சரிங்களா? சரியா? அதனுடைய வேலை என்ன அப்படின்னா, கவனி, மண்ணுல இருக்கக்கூடிய இந்த தாவரங்களை மக்க வைக்கிறது அதனோட வேலை. சரிங்களா? எவ்வளவு ஒரு சிறப்பான வேலை செய்து பார்த்தியா? நம்ம சாதாரணமா பூச்சி நினைக்கிறோம், ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய உயிரினங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய என்னது நம்ம நமக்கு பூச்சினங்கள் தான். இந்த பூச்சினங்கள் இல்லாட்டி மகரந்த சேர்க்கை என்ன செய்யாது, நடக்காது. தேனி பார்த்திருக்கியா? சரியா? பட்டர்ஃப்ளை பார்த்திருக்கியா? பார்த்திருக்கியா இல்லையா? குலை பார்த்திருக்கியா இல்லையா? நம்மளை குலை போய் நீ டச் பண்ண என்ன செய்யாது, நம்மளை கொத்தும். ஆனா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. அது எவ்வளவு ஒரு வேலை செய்யுமா? மகரந்த சேர்க்கை தாவரங்கள்ல பூக்கள்ல மகரந்த சேர்க்கை படிச்சிருக்கீங்களா இல்லையா? சரிங்களா? மகரந்த சேர்க்கை நடந்தா தான் அங்க என்ன ஆகும், காய் காய்க்கும், காய் என்ன ஆகும், பழமாகும். நம்ம பிடிங்க என்ன செய்யலாம், நல்லா சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு கத்துக்கிற போறோம். அந்த பேட்ஸை பாரு. சரிங்களா? அந்த பாத்தியா எவ்வளவு அருமையா இருக்கு. சரியா? ஓகே.